கடந்த நாட்களில் என்னை அதிகம் பலப்படுத்தின ஒரு வார்த்தை, இப்போதும் யாக்கோபே சொல்லிட்டு சொல்லுவார், நீ என்னுடையவன். அன்னைக்கு நான் சொன்னேன்ல, ஆமாண்டவரே, இப்போதும் யாக்கோபே நீ என்னுடையவன். இப்போதும். அன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க, இன்னைக்கு இல்ல. யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, யோபுக்கு எல்லாம் இரண்டு மடங்கா கிடைக்கும் போது அதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும், முன் அறிமுகமான அநேகர் வந்தாங்க. ஏன் முன் அறிமுகமானவங்களை இடையில காணல? ஏன்னா அப்ப யோபு கிட்ட ஜீவன் மட்டும்தான் இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லை. எல்லாம் இருக்கும்போது அறிமுகமானவர்கள் அநேகர், ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் நிறைய வரும். ஆனா ஒண்ணு இல்லாமல் போகும்போது, இப்போ யாக்கோபு நடக்கிற பாதை என்பது ஆண்டவரே சொல்ற, நீ தண்ணீரை கடக்கும் போது அக்கினியில் நடக்கும் போது. ஆனா அதை சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு தெரியுமா? இப்போதும் யாக்கோபே நீ என்னுடையவன். உன் தலைக்கு கீழே ஒரு கல்லை வச்சுதான் படுக்கிறியா, நீ என்னுடையவன். வீட்டார் உன்னை துரத்துறாங்களா, நீ என்னுடையவன். எங்க போகணும்னு தெரியாம நிக்கிறியா, நீ என்னுடையவன். இப்போதும் யாக்கோபே. அடுத்து சொல்றார், இப்போதும் யாக்கோபே நானும் உன்னை சிநேகித்தேன். இப்போதும் யாக்கோபே பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன். இப்போதும் யாக்கோபே, இப்போதும் ஆண்டவரே, இப்போ என்ன நேசிப்பீங்களா ஆண்டவரே? இப்போதும் யாக்கோபே. எப்படி ஆண்டவரே இது உங்களுக்கு சாத்தியமாகிறது? நான் மனிதன் அல்ல, நான் தேவனாக இருக்கிறேன். எப்பிராயீமே, உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னை நான் எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் மனிதன் அல்ல, நான் தேவனாயிருக்கிறேன். அவர் எனக்கு தகப்பனா இருக்கிறார் சொல்றவங்க ரெண்டு கைகளை உயர்த்தி ஆயிரம் நாவீரம் சத்தமாய் சத்தமாய் ஷேகாமாமரே ஹந்தனரே ரிமாமலரே வாழ்நாளெல்லாம் பாட. இப்போ நேசிக்கிறார் சகோதரர் உங்களை, இப்போ நேசிக்கிறார் சகோதரா. அப்படி எல்லாம் மாறுகிறவர் அல்ல. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்து காருண்யத்தால் இழுத்துக் கொண்டேன் என்றவர் இப்பொழுதும் நேசிக்கிறார். சமமரே பாட. நீங்க மட்டும் சொல்லுங்க, நான் உள்ளளவும் நான் உன்னதரேசுவே நான்.
உன்னத சொல்லி பாடுவோம். எத்தனை சோதனைகள், எத்தனை சோதனைகள், வேதனையின் பாதைகள். என்ன செஞ்சார் தெரியுமா? இறங்கி வந்து நான் உண்டு என்றீரே. எத்தனை சோதனைகள், வேதனையின் பாதைகள், இறங்கி வந்து என்னை மறைத்து நான் உண்டு என்றீரே. உன் தகப்பன் நான் என்றீரே. சர்ச் கைகளை உயர்த்தி ஆயிரம் நாவிருந்தாலும் நன்றி சொல்லி தீராதே. வாழ்நாளெல்லாம் உம்மை வார்த்தைகளும் போதாதே. ஓ ஆயிரம் நாவிருந்தாலும் ஆயிரம் Jesus வாழ்நாளெல்லாம் உம்மை பாட, வாழ்நாளெல்லாம் உம்மை பாட. மனசுல இருந்து சொல்லுங்க, நான் உள்ளளவும், நான் உள்ளளவும் உன்னதர் இயேசுவே, நான் உள்ளளவோ. ஆமென். யாத்திராகமம் பதினாறு பத்துல ஒரு வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் பதினாறு பத்துல, ஆரோன் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் சபையாருக்கெல்லாம் இதை சொல்லுகிற போது அவர்கள் வனாந்திர திசையாக திரும்பி பார்த்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை மேகத்திலே காணப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து இரத்தத்தினால் மீட்கப்பட்டு புறப்பட்டு வருகிறார்கள். வெளியே வந்ததும் அப்படியே பெருமூச்சு விட்டுருப்பாங்க. ஏன்னா உள்ள நிறைய பெருமூச்சு விட்டாங்க. கொஞ்சம் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறான் பார்வோன். வந்துட்டான் வண்டி எடுத்துட்டு, அவ்வளவுதான். அடுத்து சிவந்த சமுத்திரத்தை கடக்க பண்ணுகிறார். அங்கே துதிக்கிறாங்க.
திருப்பி வராங்க. சூர் வனாந்திரம் மூன்று நாள் தண்ணீர் இல்லை, அடுத்து மாறா இருக்கிறது. இப்படி ஒரு நாள் நல்லா இருக்கு, இன்னொரு நாள் நல்லா இல்லை. ஒரு வாரம் நல்லா போகுது, இன்னொரு வாரம் நல்லா இல்லை. நேத்து கேட்கும்போது நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்றேன், இன்னைக்கு கேட்கும்போது இல்லை. இப்படி போகும்போது இப்பொழுது அவர்களுக்குள்ளே சலிப்பு வர ஆரம்பிக்குது. அழைத்தது கர்த்தரா மோசையானே டவுட் வர ஆரம்பிக்குது. பல நேரத்தில் நம்முடைய அழைப்புல இப்படிப்பட்ட தருணங்கள் வரும்போது நிறைய டவுட் வரும். நான் ஆரம்பத்தில் அப்படிதான், ஒருவேளை நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன் ஊழியத்துக்குன்னு. ஏன்னா நான் நினைச்சேன் வந்த உடனே எனக்கு அப்படியே எல்லா வாசலும் ஓப்பன் ஆகி என்னை அப்படியே தோளில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. எங்க ஆமென். பல நேரத்தில் நான் பாஸ்டர் பையனால வந்துட்டேனோ, அவசரப்பட்டுட்டேனோ. இப்போ ஜனங்க கேட்குறாங்க, எங்களை ஏன் இங்கிருந்து அழைத்து கொண்டு வாரீங்க அப்படின்னு சொல்லி, நாங்கள் எகிப்து இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் இருந்தது அதெல்லாம் நினைக்கிறோம். அப்படி பேசிட்டு இருக்கும்போது கர்த்தர் மோசே ஆரோனை கொண்டு பேசுகிறார். இங்க பாரு, இன்று சாயங்காலத்தில் உங்களை புறப்பட பண்ணினவர் யார் என்பதை, கர்த்தரே உங்களை புறப்பட பண்ணினவர் என்பதை அறிவீர்கள். மோசே அல்ல, ஆரோன் அல்ல. முன்னாடி சில நிறு நிறுத்துவாருங்க, தீர்மானிக்கிறது கர்த்தர். விடியற் காலத்திலே மகிமையை காண்பீர்கள் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது தான் இந்த வார்த்தை ஆரோன் சொல்லிட்டு இருக்கும்போது அவர்கள் அப்படியே திரும்பி பார்க்கிறாங்க. அப்படியே திரும்பி பார்க்கிறாங்கன்னா அவங்க ஆல்ரெடி எங்க திரும்பிட்டாங்கன்னா எகிப்தை நோக்கி திரும்பிட்டாங்க. வனாந்திர திசையை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு முன்பாக மேகம் சென்று கொண்டிருக்க அதை நோக்கி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கானான் வாக்குத்தத்தம் இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது, வரைபடம் இல்லை. இதுதான் இஸ்ரவேலுடைய பயணம். விசுவாச பயணமும் அப்படிதான். வரைபடம்லாம் கிடையாது, வார்த்தை மட்டும்தான் இருக்கும். வார்த்தை மட்டும்தான் இருக்கும். ஏதோ அற்புதம் நடக்கும்போது உடனே வார்த்தை இறுக பிடித்து கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார், அவ்வளவுதான். அடுத்ததுல காணாம போகும்போது ஆமென், நம்ம மேப்பு போட்டு வந்தாலே அடுத்த தெருவுக்கு கூட்டிட்டு போகுது. ஆனா இங்க ஒண்ணுமே கிடையாது. ஆமென். அப்போ இங்க ஒரு தேவை வந்ததும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்பிட்டாங்க, திரும்பிட்டாங்க, திரும்பிட்டாங்க. இப்போ ஆரோனை மோசே கொண்டு கர்த்தர் பேசி உணர் பேசும்போது உணர்வடைகிறாங்க. உணர்வடைந்துட்டு அந்த மேகம் நிக்குதா போயிட்டான்னு பார்க்கறதுக்கு அப்படியே திரும்பி பார்க்கறாங்க. ஆண்டவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார், வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் அந்த மேகத்துல.
இப்போ மேகம் மட்டும் இல்ல காணப்பட்டது, மகிமையும் காணப்பட்டது. அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? உன்னை நான் அழைத்து கொண்டு வந்தது பாதியில விட்டுட்டு போவதற்கல்ல. ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கோங்க இஸ்ரவேல் ஜனமே, நீ எகிப்திலிருந்து தான் வந்திருக்கிற, நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன் தெரியுமா? என்னோடு வனாந்திரத்தில் நடக்க அவருக்கு விருப்பமானால் அவரோடு வனாந்திரத்தில் நடக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை? ஹல்லேலூயா. ஏன் கூட வனாந்திரத்தில் நடப்பதற்காக பிதாவுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளா எண்ணாமல் இறங்கி வந்து நிற்பார் என்றால் அவரோடு கூட அக்கினியில் நடந்தா என்ன, தண்ணீரில் நடந்தா என்ன? ஆமே ஆமே. இன்னைக்கு ஆராதனை முடிக்கும் போது ஆண்டவர் உங்க விருப்பம், அதுதான் உங்க விருப்பம். இயேசு கிறிஸ்து ஜெபிக்க சொல்லி கொடுக்கும் போது சொல்லுகிறார், உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல. நம்முடைய விருப்பம் என்பது திடீரென்று உருவாகிறது. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளையை பார்த்து நீ என்ன ஆக போறேன்னு கேட்ட அந்த பிள்ளை அப்பதான் ட்ரெயின்ல போயிட்டு வரேன், நான் ட்ரெயின் ஓட்ட போறேன்னு சொல்லும். அந்த பிள்ளை செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது பிளைட்ல போயிட்டு வந்திருக்கு, நீ என்ன ஆக போற? நான் பைலட் ஆக போறேன். அடுத்த வருஷம் அந்த பிள்ளை வந்து ஷிப்ல போயிட்டு வந்திருக்கிற, நீ என்ன ஆக போற? நான் வந்து கேப்டன் ஆக போறேன். வளர வளர எல்லாரும் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறோம். அதனாலதான் வேற யாரையும் நம்ம திரும்பி பார்க்கல, என்ன இவர் நம்மளையே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆமா, வளர வளர நம்முடைய விருப்பங்கள் மாறும். ஆனால் நம்மை குறித்த தேவனுடைய விருப்பம் என்பது, நாம் ஒரு ஷேப் இல்லாம இருந்தோம் தெரியுமா? ஷேப் இல்லாம இருந்தோம் தெரியுமா? ஸ்கேன்ல பார்த்து டாக்டர் இதுதான் பிள்ளை, ஓ இதுவா, என்ன ஷேப்புங்க. அப்பவே அப்பவே உம்முடைய கண்கள் அல்லவோ என்னை கண்டது. ஏங்க ஏங்க திருமணமான சகோதர சகோதரிகளே, உங்களை பெண் பார்க்க அல்லது மாப்பிள்ளை பார்க்க நீங்க யாராவது உங்க ஸ்கேன் ரிப்போர்ட் போட்டோ கொடுத்திருக்கீங்களா? என்ன இதான் அந்த பொண்ணோட போட்டோ. நம்ம இருக்கிறதுலயே பெஸ்ட், அதுவும் எவ்வளவு ஆல்டர் பண்ண முடியுமோ ஆல்டர் பண்ணி கொடுத்திருக்கிறோம். அப்படி பார்த்தே எத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனா ஒரு ஷேப்பே இல்லாம இருக்கும்போது அந்த அழகான கண்கள் என விரும்பி பார்த்து, நீ தாயின் வயிற்றில் இருக்கும் போது உன்னை நான் தெரிந்தேன் என்று சொல்லணும்னா என் மேல் அவர் வைத்த அன்பு. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, சொல்லுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு இன்னொரு சத்தியத்தை கூட தெரிஞ்சுக்கோங்க. கூட கர்த்தர் வரணும்னா அவருடைய பாதையில நிக்கணும்.
இந்த ஜனங்கள் ரெண்டு தீமைகளை செய்தார்கள். ஒன்று, ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுட்டாங்க, விட்டுட்டாங்க. அவர் நியமித்த பாதை எதுவானாலும் சரி, எதுவானாலும் சரி, எனக்கு ஒரு நிச்சயம் உண்டு. ஈசாக்கிட்ட கேட்கலாமா? ஈசாக்கு உன்னை எங்க கூட்டிட்டு போறார் தெரியுமா? உங்க அப்பா தெரியாது. உனக்கு என்ன ஆக போகுது தெரியுமா? தெரியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கதை எப்படி மாற தெரியாது. அப்ப உனக்கு என்ன தெரியும்? என்னை கூட்டிட்டு போறது யாருன்னு தெரியும், என்னை நடத்துறது யாருன்னு தெரியும், என் கூட பாரத்தை தூக்கி வைக்கிறது யாருன்னு தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து ஒரே ஒரு வார்த்தையை சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, நீங்க எனக்கு தந்தது, நீங்க எனக்கு தருகிறது, நீங்க எனக்கு தருவது
நீங்க எனக்கு தந்தது, நீங்க எனக்கு தருகிறது, உங்களுக்கு தருவது
சிறப்பானது, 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 தமக்கு பிரியமான யாக்கோபுடைய சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக.
சிறப்பானது, சிறப்பானது, சிறப்பானது.
அப்படியே ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ண முடியுமா? ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ண முடியுமா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.